Bike rider T T F Vasan அவர்கள் சாலை விதிகளை வந்து மீறிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அவரை கைது பண்ணியிருக்காங்க. நேற்றே கைது பண்ணிட்டாங்க அப்படின்ற செய்திகள்லாம் சமூக வலைதளங்கள்ல பரவுச்சு. மதுரை மாவட்ட காவல்துறை தான் வந்து அவர் கைது பண்ணியிருக்காங்க. இன்று வந்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த அழைத்திட்டு போறாங்க. அப்பொழுது அவர் வந்து சில முழக்கங்களை வந்து எழுப்புறாரு.
என்ன பார்த்துதான் மக்கள் கெட்டு போறாங்கன்னா வீதிக்கு ஒரு டாஸ்மாக் இருக்கு, அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா?
நிறைய பேர் வந்து ஹெல்மெட் அணியாம போறாங்க, இப்போ வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன், அதனால வந்து பாதிப்படையலையா, என்னாலதான் பாதிப்படைஞ்சிட்டா, நான் லவுட் ஸ்பீக்கர்ல போட்டு தானே பேசிட்டு போனேன் கார்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தரப்பு நியாயங்களை வந்து மீடியா முன்னாடி எடுத்து வைக்கிறாரு. இப்போ இது வந்து சமூக வலைதளங்கள்ல வைரலா வந்து பரவிட்டு இருக்கு.
சட்டங்கிறது எல்லா மக்களுக்கும் பொதுவானதானே. வாங்க, இந்த இந்த ரோட்லயே நான் நிக்கிறேன், எத்தனை பேர் ஹெல்மெட் போடாம வராங்கன்னு பாருங்க.
தம்பி கேட்ட கேள்வி எல்லாம் தரமான கேள்வியா இருக்கே அப்படின்னு பலரும் சமூக வலைதளங்களில் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு விளாக் போடுறாரு, அதில் கார் ஓட்டிகிட்டே போறாரு. அப்போ ஒரு கையில் வந்து ஃபோன் வச்சுட்டு பேசிட்டு ஒரு கையால் அந்த ஸ்டியரிங்கை வந்து பிடிச்சிட்டு போறாரு. ஸோ அப்படி தான் வந்து கார் ஓட்டிட்டு போறாரு. ஸோ அதை வச்சு ஃபோன் பேசிகிட்டே வந்து வாகனம் இயக்கிறதுனால அவர் மேலே வந்து கேஸ் போட்டு அவர் அரெஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் அவர் வந்து இன்னைக்கு இந்த மாதிரி ப்ரெஸ் முன்னாடி இதெல்லாம் கேட்குறாரு. ஸோ இது இப்போ வந்து வைரலாக போயிட்டு இருக்குது. ஃபோன் பேசிகிட்டே வாகனம் ஓட்டுறது தப்பு தான். சரி, இருந்தாலும் கார் ஓட்டுறாரு, ஒத்த கையில் வந்து வச்சுட்டே ஓட்டியிருக்கிறாரு. ஸோ அதை வந்து வீடியோ எடுத்து போட்டதுனால, ஆனால் அதுக்கு அரெஸ்ட்லாம் பண்ணுவாங்களா?
அதுக்கு அரெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து இன்னொரு சம்பவத்தை வந்து மேற்கோள் காட்டுறாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, இர்ஃபான் அவர்கள், யூடியூபர் இர்ஃபான் அவர்களும் அமைச்சர் உதயநிதி அவர்களும் வந்து ஒரு கார்ல பேட்டி எடுத்துக்கிட்டே வந்து போவாங்க.
ம்.
இவர் பேட்டி கொடுப்பாரு, அவர் பேட்டி எடுப்பார்.
எஸ்.
டிரைவ் பண்றது வந்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் டிரைவ் பண்ணுவார். இப்படியாக அந்த இன்டர்வியூ ஆனது இருக்கும். அப்போ வந்து இது சட்ட விதிமீறல் இல்லையா, உதயநிதி அவர்கள் மீது நீங்க வழக்கு போட்டுருவீங்களா அப்படின்ற கேள்விகள்லாம் எழுந்துகிட்டு இருக்கு.
ம். ம். ஆமாங்க, அப்படி கேட்குறாங்க. ஆனால் காரில் போகும்போது, பைக்கில் போகும்போது செல்ஃபோன் பேசிட்டு போகக்கூடாதுன்னு தானே சட்டம் இருக்குது.
ம்
இப்போ காரில் பக்கத்தில் யார்ட்டையுமே பேசிக்கிட்டே தானே போக முடியும். காரில் போகும்போது கூட இருக்கிற யார்கிட்டையும் பேசிக்கிட்டு போகக்கூடாது அப்படின்னு சட்டம் இருக்கா?
நல்லா சூப்பரா ஓட்டுறீங்களே.
சரி, நீதிமன்றத்தில் வந்து இப்போது ஆஜர்படுத்துறாங்க. நீதித்துறை கிட்ட வந்து நான் என்னுடைய வாதங்களை வந்து முன்வைப்பேன் அப்படின்னு சொல்லி ttf vasan அவர்கள் மீடியா கிட்ட பேசியிருக்காரு. சரி, என்ன நடக்குது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு புறாவுக்கு போரா அப்படின்ற மாதிரி இன்று மாலை குமரிக்கு பிரதமர் modi அவர்கள் வருகை தருகிறார் அப்படின்ற செய்தி வந்து நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம்.
வருகிறார். ஆமாம். ம்.
இன்னும் அவர் வரல சென்னைக்கு. நம்ம இந்த வீடியோ பதிவாகி கொண்டிருக்க இந்த நேரம் வரை அவர் வந்து குமரிக்கு வரல, வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்து தெரிய வருது. ஒரு பக்கம் வந்து கோ பேக் modi, இன்னொரு பக்கம் வந்து modi அகைன் அப்படின்னு ரெண்டு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. கோ பேக் modi போடுறது யாருன்னு நமக்கு தெரியும், நாம் தமிழ் கட்சிக்காரங்க.
ம்.
இப்போ ஏடிஎம்கேவும் போடுறாங்க, ஏடிஎம்கே, ஆமாம், டிஎம்கே, ஐடிவிங்க, இப்படி இவங்கெல்லாம் போடுறாங்க.
திமுக காரங்க. ஓ, ஏடிஎம்கே போட்டுக்கிறாங்க. சரி,
modi அகைன் தெரியும், நம்ம வந்து bjp வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படியாக போயிட்டு இருக்கு. விவேகானந்தர் பாறையில் வந்து தியானம் பண்ண போகிறார்.
தியானம் பண்ண போகிறார். இரண்டு நாட்கள் தியானம் அப்படின்னு அன்னைக்கு செய்திகளில் வந்துச்சு. சரி, அவர் வரட்டும், வரும்போதே வந்து அந்த புகைப்படங்கள்லாம் வரும்.
Thirty thirty one one three days ம்.
இல்லை இல்லை இன்னைக்கு தான் தேர்ட்டி, இன்னைக்கு வராரு.
அதான் தான் தேர்ட்டி.
தேர்ட்டி ஒன் ஒன்னு தான் போட்டிருந்தாங்க.
அதான் இல்லை இல்லை சொல்கிறேன், மூணு நாள் இங்கே இருக்கிறாரு.
ஓகே
தேர்ட்டி வந்துடுறாரு, இன்னைக்கு ஈவினிங் வந்துடுவார். thirty one One மூணு நாள் வந்து அவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கார்.
Thirty one one. ம் அதுக்கப்புறம் டூ வரும், த்ரீ வரும், அதுக்கப்புறம் Four, the big day
எலெக்ஷன் ரிசல்ட் வரும். okay, அந்த பிக் டேல என்னென்ன பிக் நியூஸ் வருது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
வருது. நாங்கள் அந்த பிக் டேயை வந்து நம்ம சேனலோட சேர்ந்து எப்படி அணுக போகிறோம் அப்படிங்கிறதையும் நாங்கள் கூடிய விரைவில் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். ஸோ பேசு தமிழா பேச கனெக்ட்லேயே இருங்க.
Okay right, இது ஒரு பக்கம் இருக்கா.
ம்
இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இன்னொரு பக்கம் என்ன இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா vairamuthu இளையராஜா இஷ்யூ இருக்குல்ல, அது திரும்ப ஏற்பட்டிருக்கு.
என்ன நீ தான் சொன்ன? ஆமாம் சப்பா டயர்டாக இருக்குப்பா எனக்கு. என்னப்பா மறுபடியும் பிரச்சனை?
டயர்டா இருக்குல்ல. மறுபடியும் என்ன பிரச்சனைனா, நேற்று நேற்று தான் இருபத்தொம்போது, இன்னைக்கு முப்பது, நேற்று இருபத்தொம்போது.
ஆமாம் நேற்று தான் இருபத்தி, அதுக்கு முந்தின நாள் இருபத்தி எட்டு, அதுக்கு ஒரு நாள் முன்னாடி போட்டால் இருபத்தி ஏழு, இருபத்தாறு, இருபத்தஞ்சி, இருபத்தி நாலு, இருபத்தி மூணு.
நேற்று அதுக்கு
Why blood? Ah, same blood.
Vairamuthu அவர்கள் ஒரு ஆடியோ ரிலீஸ் அந்த மீட்டிங்ல வந்து மேடையில் வந்து பேசுறார்.
சரி
பேசும்பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய பாடல் வரிகள் பல படங்களுக்கு வந்து தலைப்பா மாறி இருக்கு. வெண்ணி தாண்டி வருவாயா என்னுடைய பாடல் வரி, நீதானே என் பொன் வசந்தம், பூவே பூச்சொடவா, இது எல்லாமே என்னுடைய திருப்பாச்சி திருப்பாச்சி அரு அதான் படத்துக்கு வச்சுட்டான்.
ம் சரி, அது வந்து படத்துக்கு மாறிடுச்சு வரி. ம் மற்றது கூட ஓகே, நான் இது சரி ஓகே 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 சார்.
அவர் சொல்றார், இப்படி அவர் சொல்றார், என்னுடைய பாடலுடைய முதல் வரிகள் வந்து பல படங்களுக்கு வந்து தலைப்பாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்றார்.
என் பல்லவி பூவே பூச்சூடவா, அது அந்த படத்துக்கு தலைப்பானது.
இப்போ நிறைய பேர் வந்து கேட்பாங்க, உங்ககிட்ட கேட்டாங்களா, அதை அனுமதி வாங்கிட்டு பேர் வச்சாங்களா அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், தேவையில்ல, எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கிட்டோன்ற நானு அப்படின்ற, எடுத்துக்கிட்டோம்.
என்ன ஓஹோ, மக்கள் கொடுத்தது மக்களுக்கே. அந்த மாதிரி நானே மக்களுக்காக தானே கலை.
நல்ல தமிழ் வைக்கிறாங்களா, நல்ல தமிழ் பேரா வைக்கிறாங்களா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
ஆ
என்கிட்ட கேட்கவும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், அது அவங்க சொத்து அப்படின்ட்டாரு.
புரியுது சார், நல்லா புரியுது சார்.
இப்ப என்ன சொல்ல வராரு?
இப்போ என்ன சொல்ல வர்றாரு எனக்கு நல்லா புரியுது.
ஆ
நான் இதெல்லாம் அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டேன். ஆனால் ஒரு சிலர் அப்படிலாம் கேட்குறாங்க.
கேக்குறாங்க, சும்மா சும்மா நோட்டீஸ் அனுப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக பேசியிருக்காரு.
I am swine.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
edappadi palanisamy அவர்கள் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு அப்படின்றது ரொம்ப மோசமா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அதில் சொல்றாரு, திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் சட்ட ஒழுங்கு சரி சாரி விடியா திமுக அரசு எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் சட்ட ஒழுங்குன்றது ரொம்ப மட்டமா மாறிடுது.
விடியா திமுக அரசு ஆட்சி பொறுப்பு அந்த மாதிரி.
சட்டம் ஒழுங்கு ஓகே சார்.
மட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisamy அவர்கள் தன்னுடைய அறிக்கையில வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
ம்.
சும்மா அங்க எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பாலி வன்புணர்ச்சி, போதை.
கொள்ளை, பாலியல் வன்புணர்ச்சி.
என்ன நாடா, என் நாடா இல்ல இல்ல இல்ல
இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா அப்படின்னு தோழர்களை வந்து அழைக்கிறார். வாங்க எல்லாரும் கேள்வி கேட்போம் அப்படின்னு.
நல்லா பாடுறேனே, வேற என்ன பாட?
அது என்னங்க இது, அதே பாட்டு பண்ணுமா வேற பாட்டு பண்ணணுமா?
நீ எதனா பாடு,
போதுங்க, போதும் போதும்.
நீ பாட வேண்டாமா?
நான் அதை எதுக்குங்க, வேணாங்க
எடப்பாடி புரட்சி தமிழர் பத்தி என்ன பாட்டு பாடு,
தம்பி, படிக்க தம்பி, கண்டென்ட்டை படிக்க தம்பி, பாட்டு பாடணும்.
புரட்சி தமிழர் பத்தி என்ன பாட்டு பாடு.
நீ பேமெண்ட் வாங்குற, நீ பாட்டு பாடு, நான் ஏன் பாடணும்?
புரட்சி தமிழருக்கு பாட்டு இருக்கு, எழுதிட்டு இருக்கோம், விரைவில் அது வெளி ரிலீஸ் ஆகும்.
பாடு பாடு பாடு. இந்த ஜெயலலிதா அம்மா பாட்டு மாதிரி அது ஒரு பாட்டு போடுவீங்க.
ஆமா பாட்டு பாடும்.
ஜெயலலிதா அம்மா பாட்டு ஒன்று சொல்லு.
ஆமா அது வந்து
ஆ, அன்னைக்கு கூட பார்த்துட்டு பாடிட்டு இருந்தேனே நான், ஒரு நல்ல பாட்டுப்பா, டக்குன்னு மறந்து போச்சு.
அது நல்ல பாட்டு, அம்மா அம்மான்னு வரும், டக்குன்னு மறந்து போச்சு.
சரி ஓகே ஓகே எழுதலாம்.
அது போல எல்லா கட்சிக்கும் ஒரு பாட்டு இருக்கு. புரட்சி தமிழருக்கு விரைவாக ஒரு பாட்டு வருது. ஓகேவா? புரட்சி தமிழர் அவர்கள் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கை வந்து ரொம்ப அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியிருக்கு.
த்ரீ டைம் சொன்னால் எவ்வளோ?
புரட்சி தமிழர்
ஃபோர்த் டைம். ஒன் டைமுக்கு எவ்வளோ?
அப்படிலாம் கிடையாது. புரட்சி தமிழர் என்பது ஒரு இன ம் அப்படி கிடையாதுங்க, அது ஒரு உணர்வுங்க.
ஃபைவ் ஃபைவ்.
அது சென்னையை சுற்றி தொடரும் ரத்த களரி.
சரிங்க.
ஒரே இரவில் ஆறு பேர் வெட்டி படுகொலை, அரசு நிலத்தை அபகரித்து அடாவடி, மும்பையிலிருந்து சென்னைக்கு போதை மாத்திரை கடத்தல், சிறுமிக்கு தொடர் பாலியல் தொல்லை, மது போதையில் மோதல், மண்டை உடைப்பு, வண்ணாரப்பேட்டையில் துணிக்கடையில் பெட்ரோல் குண்டு வீச்சு, ரூட் தலை என்ற பெயரில் மாணவர்கள் வெட்டு குத்து, அம்பத்தூர் தொழில்பேட்டையில் போதை மாத்திரை விற்ற கல்லூரி மாணவர்கள் கைது, மது வாங்க வீடு புகுந்து பணம் பறித்த நிகழ்வு இப்படின்னு அடுக்கடுக்கடுக்கடுக்கா சொல்றார்.
ரத்த களரி.
ரத்த களரி சென்னையா என்னது,
போகிற போக்க பார்த்தா போகிற போக்க பார்த்தா தமிழ்நாட்டில் குழாயை திறந்தா தண்ணி வராது போல, ரத்த பூமியாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார் edappadi palanisamy அவர்.
ரத்தம் தான் வரும். கடுமையான குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதற்கு வந்து தமிழ்நாடு அரசுல கொஞ்சம் அதிர்வலைகள் தான் இருக்கு. என்ன பண்றது
ம், என்ன அதிர்வலை? நாங்களாம் அதை கண்டுக்கிறதே இல்லை.
கண்டுக்கிறதே இல்லை. அது ஜனநாயக ஜனநாயகவாதிகள் கண்டுப்பாங்க, ஜனநாயகவாதிகள் கண்டுப்பாங்க.
நீங்கள் இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க. ஆ ஓஹோ, ஏங்க உங்கள் ஆட்சியில் நடக்காததாங்க? ஆ சொல்லுங்க.
அதெல்லாம் நடந் குறைவா நடந்துச்சு, இப்போ அதிகமாக நடக்குது.
ஏங்க சும்மா இது ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு உங்களுக்கு குறைவு, ஜெயராஜ் பென்னிக்ஸ் உங்களுக்கு குறைவு. ஆ என்ன நம்ம பங்காளிங்க தானப்பா நம்ம.
சரி, அதெல்லாம் அது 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 ஒரு பெரிய விஷயமா?
உங்க ஆட்சியில் அப்படி நடக்கிறது, எங்க ஆட்சியில் இப்படி நடக்கிறது, நம்மள ஃப்ரெண்ட்ஸியா?
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
இப்படி அறிக்கை கொடுக்காதீங்க.
அப்படியா? சரி, ஓகே. மிஸ் சாரி, இப்படி ஒரு டீல் பண்ணனா நாம குறைப்போம் அறிக்கையை.
No dealing, face to face எதிர்ப்பு.
சரி, ரைட்டு.
ம்,
இப்படியான ஒரு அறிக்கையை வந்து edappadi palanisamy அவர்கள் கொடுத்திருக்காரு,
கடுமையான அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் ஒன்றும் சரியில்லை, சென்னையில் ஒன்றும் சரியில்லை, ரத்த கலரியாக போயிட்டு இருக்கு, குழாயை திறந்தா தண்ணி வர்றதில்ல, ரத்தம் தான் வருது. இப்படி போயிட்டு இருந்தா அந்த விடியா திமுக அரசை வச்சு நம்ம என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
கேட்டிருக்காரு. ஓகே, ரைட். அதுக்கு என்ன பதில் வருதுன்னு பார்ப்போம்.
ஓகேங்க.
அடுத்ததாக anbumani ramadoss அவர்கள் தன்னுடைய ஒரு கண்டன அறிக்கை, ஒரு வருத்த அறிக்கையை வந்து தெரிவிச்சிருக்காரு.
தொடர்கதையாகும் ஆன்லைன் ரம்மி தற்கொலைகள். பதினைந்து நாட்களில் ஐந்து பேர் தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க. தமிழக அரசு இனியாவது விழித்து மக்களை காக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த ஆன்லைன் ரம்மியால பல பேர் இந்த மாதிரி வாழ்க்கையே வந்து சீரழிச்சுக்கிறாங்க. என்ன பண்றது, நம்மளும் பல தடவை சொல்லிட்டோம்.
ம் இப்போ ஒரு ஒரு மாசம் கூட இருக்காது, ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருந்தாரு anbumani ramadoss அவர்கள்.
ம்.
திரும்ப அகைன் ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு. ஏன்னா வந்து அதனுடைய அந்த குரூர தன்மையை வந்து அவர் புரிஞ்சிருக்காரு.
மக்களும் தான்.
அதனால தொடர்ச்சியான அறிக்கை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு திரு anbumani ramadoss அவர்கள். ஆனா அரசாங்கம் ஒன்றும் கண்டுக்கிற மாதிரி தெரியலையே.
ஆமா, அரசாங்கம் என்ன பண்றதுன்னு தெரியல.
நீ மாட்டா எங்கன்னா சொல்லிக்கிட்டு இருங்க, நான் மட்டும் என் வேலையை பார்க்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க போலயே.
இல்லைங்க, மக்களுக்கும் ஒரு புரிதல் வேண்டாமாங்க? என்னங்க எங்கேயோ இருந்து எவனோ ஒருத்தன் பணம் அனுப்பி விட்றான், ஏதோ ஒரு கேமுங்கிறதுக்காக நம்ம அதில் போய் லட்சக்கணக்கில் போட்டு என்னங்க தடை பண்ணும் தான்.
மக்களுக்கும் ஆமா
அந்த அது தடை ஆயிடுச்சுன்னா யாராலையும் விளையாடவே முடியாது. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. இருந்தாலும் நமக்கும் ஒரு இது வேண்டாமா? எங்கேயோ இருந்து ஏதோ ஒரு கேமு சுய கட்டுப்பாடு, ஏதோ ஒரு சிஸ்டமில் வந்து அல்காரிதம் போட்டு அது நமக்கு விளையாடுற மாதிரி பண்ணுறாங்க.
சுய கட்டுப்பாடு இருக்கணும்ல.
அதில் போய் நான் அஞ்சு லட்சத்தை போட்டேன், ஆறு லட்சத்தை போட்டேன், ஒரு லட்சத்தை கொடுத்தேன், எனக்கு வரல. முதல்ல நான் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தேன்.
ம்
அதான் உருட்டு அப்படி
விழுந்திருக்காதே, இல்லையே விழலே அப்படி.
ஆ விழாது, உருட்டு அப்படி அந்த மாதிரி இருக்கு. என்னங்க சொல்றது?
இப்போ சுய கட்டுப்பாடுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். என்ன வச்சே உதாரணம் சொல்றேன் பாரேன்.
ஆ சரி.
இப்போ நான் போறேன், இப்போ வேளச்சேரிலேருந்து டுவர்ட்ஸ் கிண்டி போறேன்னு வச்சுக்கேன்.
ஆ ம்.
ஒரு நாலஞ்சு டாஸ்மாக் இருக்கு. நான் குடிச்சுக்கிட்டா இருக்கேன் டெய்லியும், சுய கட்டுப்பாடோட வாழ்ந்துட்டு இருக்கேன். என்ன நான் வந்து டீ குடிக்க வந்து டீ குடிக்க கடைக்கு போறேன்.
அதான் நான் அன்னைக்கு சொன்னேன், எனக்கும் வந்து ஏகப்பட்ட மெசேஜ் வருது.
அங்க ஃபுல்லா வந்து அந்த சிகரெட்டு இந்த சிகரெட்டு அது இதுன்னு வச்சிருக்காங்க.
எல்லாமே வச்சிருக்கிறாங்க. கேட்டால் என்னென்னமோ பேர் சொல்கிறாங்க.
என்னென்னமோ சொல்றாங்க.
என்ன பேர்லாம் சொல்கிறாங்க?
அது சொல்லக்கூடாது, அது நாகரிகம் கிடையாது, இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுவாங்க. என்னடா.
சரி, ஓகே. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி
ஸோ நான் எப்படி சுய கட்டுப்பாடோட நான் இருக்கேன். மது, போதை, எந்த விதமான தீய
மது, மாது, சூது எல்லாம் சொல்ல வேண்டியதானே. ஓ, மாதுன பெண்ணா? ஐயோ சாரிங்க.
என்னங்க அதுக்குள்ள நான் போவே இல்லை.
ஆ
எதுக்குள்ளேயும் வந்து நான் அடைபடாம ஒரு புரட்சியாளனா வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
புரட்சி தமிழரின் தம்பி,
தம்பி,
நீங்க அவனா இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. நீங்க யாருன்னு எனக்கு தெரியல.
புரட்சி தமிழரின் தம்பியாக
வருங்கால அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் நீதான்.
யாரு? ஏய் அங்கேயும் போறேன். ஸோ அது போல வந்து நமக்கும் சில சுய கட்டுப்பாடுகள் வேண்டும் அப்படின்றது தான் சிக்கு சித்திரகுமார் அவர்களுடைய பார்வையா இருக்கு.
எஸ், இனிமேல் சொல்லுங்க. நான் இப்போ கூட என்னால் எடுத்து காட்ட முடியும். அத்தனை மெசேஜ் வருது. Junglee rummy, online rummy, rummy circle, rummy, இப்படி பல பேர் மெசேஜாக அனுப்பி தள்ளுறாங்க.
rummy, ம் ரம்மி
இன்ஸ்டன்ட் போனஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி கே தரோம், வாங்க வந்து விளையாடுங்க அப்படிங்கிறாங்க.
அப்படியா?
Instant bonus five K seven K என்னெல்லாமோ சொல்கிறாங்க. ஆனால் நான் ஒரு லிங்க் கூட கிளிக் பண்ணி இது வரைக்கும் டவுன்லோட் பண்ணதே இல்லை. வேண்டாம், இருக்கிற காசும் அப்புறம்
ஏன்னா டீ கூடயே காசு இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கோம் நான். அந்த மாதிரி
இருக்கிற காசெல்லாம் போயிடும். அதனால் தயவு செய்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி விளாண்டுட்டு இருக்காங்கன்னா கூட தயவுசெய்து அவங்கள சொல்லி ஸ்டாப் பண்ணுங்க. ஏ நான் ஐம்பதாயிரம் ரூபா ஜெயிச்சிருக்கேன் அப்படிமா, ஜெயிச்சிட்டல்ல அதோட வச்சுக்க அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியில் யார் இந்த மாதிரி கேமை பணம் வச்சு விளாண்டாங்கனாலும் தயவு செய்து தடுத்து நிறுத்துங்க.
ஒரு லட்ச ரூபா விட்டுருவிடா கம்முனுரு அப்படின்னு.
அது மிகப்பெரிய பேரழிவை அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் உண்டாக்கிடும்.
ttf vasan அவர்களை பத்தி நம்ம பேசியிருந்தோம். ttf vasan அவர்களுக்கு இப்பொழுது ஜாமீன் வந்து வழங்கப்பட்டிருக்கு.
எஸ், ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி தான் வந்து நியூஸில் வந்துச்சு.
ஆமா, நியூஸ்ல வந்துகிட்டு இருக்கு, ஜாமீன் வந்து வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து செய்திகள்ல வந்துகிட்டு இருக்கு.
இப்போ உடனே அப்டேட் கொடுத்துருக்கோம். ம்
இன்னொரு அந்த மோட்டார் வாகனம் பத்தியான இன்னொரு விஷயத்தை நம்ம இங்க பாத்துடலாம். என்ன அப்படின்னா, மைனர் இருக்காங்க இல்லையா, பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வாகனம் ஓட்டுனாங்கன்னா அந்த வாகனத்தினுடைய ஆர்சி வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு வந்து காவல்துறை அறிவித்திருக்காங்க.
ஓகேங்க. ஆமாம், எஸ்.
அது மட்டும் இல்லாம இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம் R C book cancel, twenty five rupees, twenty five thousand rupees.
அபராதம் விதிக்கப்படும். ஆமாம், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அபராதம் விதிக்கப்படும். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க, வண்டியை வந்து பசங்கள்கிட்ட கொடுக்காதீங்க.
பசங்க கிட்ட கொடுக்காதீங்க. சும்மா ஒரு ரவுண்டுப்பா ரெண்டு ரவுண்டுப்பான்னு அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அப்போ போலீஸ் பிடிச்சாங்க அப்படின்னா
ஆர்சி இருக்காது, இருபத்தஞ்சாயிரம் ஃபைன் கட்டணும்.
அப்புறம் வண்டி ஓட்ட முடியாது.
ஸோ அதை கொஞ்சம் பார்த்துருங்க. இது வந்து இப்பொழுது போலீஸார் வந்து அறிவித்திருக்காங்க. Okay right.
ஓகேங்க.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தங்கம் விலை வந்து பார்த்துருவோம்.
ம். தங்க விலையை பார்த்துருவோமா?
ஏன்னா முக்கியமானது இல்லை.
ஆமாம், அண்ணனுக்கு வந்திருக்கிறதே. தங்க விலை என்னவென்றால், தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் முன்னூற்றி அறுபது குறைவு.
முந்நூற்றி அறுபது ரூபா குறைஞ்சிருக்கு.
குறையுது, கூடுது, குறையுது, கூடுது. இது என்ன என்ன சொல்ல வராங்க இது மூலமா?
இது பேர் தான் தங்க விலை.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
குறையும் கூடும். ஓகே. சென்னையில் ஆபரண தங்கம் கிராமுக்கு ரூபாய் நாற்பத்தி ஐந்து குறைந்து ரூபாய் ஆறாயிரத்தி எழுநூத்தி முப்பதுக்கும், சவரனுக்கு ரூபாய் முன்னூத்தி அறுபது குறைந்து ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரத்தி எண்ணூத்தி நாற்பதுக்கும் விற்பனை.
ஒரு பாட்டு வரும் இல்லை,
ம்.
பங்கு சந்தை போலே சிலையற்ற இறக்கங்கள் அடவுந்தன் மேனி மேலே.
இது என்ன பட பாட்டுப்பா? vairamuthu பாட்டா?
மழை என் உலகத்தில் முதல் மழை முதல் மழை அலை அலை.
முதல் மழை நீ முதல் மழை அலை அலை. பாட்டு ஷோவாக இருந்தால் நல்லா இருக்கும், பாட்டா பாடி தள்ளலாம்.
அந்த பாட்டுல வந்து அந்த அந்த பாட்டுல அந்த படத்துல சி அந்த பாட்டுல
ஆனால் இது அது மொத முதல்ல பாட்டுல அந்த லைன் மறுபடியும் பாட
வேண்டாம்.
நல்லா உதாரணத்துக்குன்னு எடுத்துட்டு வர்ற வரிய பாரு.
சோ நான் இல்ல பல ஏற்ற இறக்கங்கள் வருதுன்றதுனால அது பங்கு சந்தை போல அப்படி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எனக்கு என் கன நேரத்தில் என் மூளையில் உதித்ததுதான் இந்த பாடல். சோ இது
இதுக்கு மேல அந்த பாடலை ஆராய விரும்பவில்லை, வரி கொஞ்சம் கோக்குமாக்கா இருக்கு.
ஆராய விரும்பவில்லை.
சரி, அடுத்து
ம் சரி ஓகே. அடுத்ததாக வந்து மழை.
இப்பதான் மழை மழைன்னு பாட்டு பாடணும்.
ஆமா, அடுத்தது இதுக்கு ஒரு பாட்டு இருக்கு, வேணுமா?
ஆ சரி, சொல்லு சொல்லு சொல்லு.
அது முதல் வரி மழை மழை
ஆ சரி சொல்லுப்பா, என்னப்பா மழை தான் நம்ம ஊர் பக்கம்லாம் காணுமே, அது வர்றதுக்கு இன்னும் நாலஞ்சு மாசம் கிடக்கு.
கிடக்குது.
என்ன மழையை பத்தி பேசிக்கிட்டு இருக்க?
இல்ல இல்ல இருக்கு. தென்மேற்கு பருவமழை கேரளாவில் பெரும்பாலான பகுதிகளிலும் தென் தமிழகத்தில் சில பகுதிகளிலும் தொடங்கியது.
ம்
வானிலை ஆய்வு மையம் வந்து அறிவித்திருக்காங்க.
சரிங்க.
தமிழகத்துல ஓரிரு இடங்கள்ல பாண்டி மற்றும் காரைக்காலில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் இன்று அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் வந்து அறிவித்திருக்காங்க.
ம்
ஆனா அதுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே இன்னைக்கு இல்லை.
அறிகுறியே இல்லை, அறியும் இல்லை, ஒன்றும் இல்லை.
மண்டைய பொளக்கு வெயில்.
நீங்கள் கஷ்டத்தெல்லாம் வந்து சொல்ல முடியாது,
என்ன காரணம்? ஏன் சென்னையில மட்டும் ரொம்ப வெயில் இருக்கு?
தெரியல, இருக்கலாம்.
நல்லவங்க கம்மியா இருக்காங்களா? நம்ம இருக்கோம்ல, நம்ம கெட்டவங்கன்றதுனால மழை வர மாட்டேங்குது. நம்ம போனோம், நீ வந்து தூத்துக்குடி போ, நான் பாண்டி போறேன், மழை கொட்டுதான் இல்லையா பாரு சென்னையில.
ம் ம் இந்த போன வாரம் ரெண்டு நாள் போயிருந்தேனே, அப்போ மழை பெஞ்சுதாங்க.
ம் நான் இருந்தேன்ல, ரெண்டு பேரும் ஒட்டுக்கா போனாதான் மழை வரும், இங்க நன்மை வரும் போல.
ஐயோ, நன்மை வரும். சரி, ஓகே, இது என்னங்கிறத பார்ப்போம்.
சரி ரைட்டு.
ஓகே, அடுத்தபடியாக இன்னொரு செய்தி என்னவென்றால்,
இன்னொரு விஷயம் என்னன்னா, தூத்துக்குடி பக்கத்துல ஒரு கிராமம். அந்த கிராமத்துல வந்து மொத்தமாவே கிராமம் முழுக்கவே ஒருத்தர் தான் வாழ்ந்திருக்காரு.
சரி,
ஓகேவா? அவரும் இறந்துட்டாராம்.
இப்போ கிராமம் காலி,
இப்போ அந்த மீனாட்சிபுரம் அப்படின்ற கிராமம் ஆளே இல்லாத ஒரு கிராமமா இருக்காம்.
மீனாட்சிபுரம்.
ம் அந்த அந்த முஸ்லீமா மாறினது அந்த இது வேற.
அதுதான் அந்த மாறுறாங்களே, கன்வெர்ட் ஆனாங்களா அந்த இது வேற மீனாட்சிபுரம்.
மீனாட்சிபுரம்ன்ற ஒரு ஊர்ல ஒரே ஒருத்தர் தான் வாழ்ந்திருக்காரு. அவரும் இப்ப இறந்துட்டாராம்.
சரிங்க,
ஊரே இப்ப காலியா வெறிச்சோடி கிடக்குதாம். நம்ம போனா டக்கு டக்குன்னு எதனா பிளாட்டை போட்டோம் வித்தமான வந்துட்டு இருக்கலாம்.
அதுக்கு காசு வேணும் தம்பி.
காசு வேணுமா?
எவ்வளோ இருக்கு?
பாஞ்சு ரூபா
டீ கூட வாங்க முடியாது. நெக்ஸ்ட்.
டீ வாங்கலாமே, பன்னெண்டு ரூபா தானே.
அப்படியா? சரி, ஓகே. அடுத்தபடியாக நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் அவர் எக்ஸ்தலத்தில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாரு.
ம்
நம்மளுடைய செஸ் பிளேயர் இருக்கிறார் இல்லையா, பிரக்ஞானந்தா, அவருக்கும் அவரது அக்கா வைஷாலிக்கும் அமைச்சர் உதயநிதி அவர்கள் பாராட்டு சொல்லியிருக்கிறாரு.
பிரஞானந்தா சொல்லியிருக்காரு. என்ன போட்டி என்ன ஏது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஓகேங்களா? என்ன போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு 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 போட்டி, அது ஒரு செஸ் போட்டி, அவ்வளோதான் தம்பி.
செஸ் போட்டி இல்லை.
அது ஒரு போலீஸ் குறிப்பும்பாங்களா அந்த மாதிரி ஆடு.
இரு இரு நான் உனக்கு எடுத்து தரேன். நல்ல போட்டி தான் அது. என்னன்னா, வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க.
ஆ சரிங்க,
அவங்க தாய் அவங்க எல்லாமே சேர்ந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க.
சரி சரி சரி
வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து செஸ் போட்டி நடந்திருக்கு.
சரிங்க.
செஸ் போட்டி நடந்த உடனே வந்து அவங்க வின் பண்ணியிருக்காங்க. வின் பண்ண உடனே வந்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் அப்படின்றதுனால ட்வீட் போட்டிருக்காரு.
ம், அதுதான் நானே சொல்லிட்டேனே.
இப்போ அது வந்து இங்கிலீஷ்ல போட்டிருக்காரு. இந்தா.
Okay, my hearty congratulations to G Ms. அது என்ன ஜிஎம்ஸ்? கிராண்ட் மாஸ்டர்ஸ்ன்னு சொல்கிறாரோ?
ஓ இருக்கும் இருக்கும், எல்லாமே தெரியுதுங்க உனக்கு.
ஓகே, பிரக்ஞானந்தா அவருடைய ஐடி, அதுக்கப்புறம் செஸ் வைஷாலி அப்படிங்கிற அவங்களுடைய சகோதரியோட I D for becoming new leaders at Norway chess ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஓகே, நார்வே செஸ் போட்டி.
ஓகேங்களா? நார்வே செஸ் காம்படிஷனில் வந்து அதில் வந்து நியூ லீடராக நீங்கள் மாறி இருக்கிறீங்க.
ம்
So Pragna defeating Magnus Carlsen, அவர் யார் டிஃபீட் பண்ணார்? அதாவது கிளாசிக் செஸ் ரவுண்டில், கிளாசிக்கல் செஸ் ரவுண்டில் வந்து இவர் வந்து பீட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதனால் similarly Vaishali defeating Humpy Koneru in the classical round for the first time in the inaugural edition of women's Norway chess tournament is another extraordinary achievement. Let the brother sister duo's winning streak continue and emerge as champions. So இவங்க ரெண்டு பேரும்
இவங்களை தோக்கடிச்சு இவங்களும், அவங்கள தோக்கடிச்சு இவங்களும்.
உங்களும் நல்லபடியாக வந்து முன்னேறி இருக்கிறாங்க, நியூ லீடர்ஸாக மாறிக்கிறாங்க. இது வந்து இன்னாகரல் சீசன் அப்படின்னு இன்னாகரல் எடிஷன் சொல்லியிருக்காரு. உமன்ஸ் நார்வே செஸ் டோர்னமெண்ட்டோட ஃபர்ஸ்ட் இது இது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அக்கா தம்பி ரெண்டு பேரும் அடிச்சு வின் பண்ணி நிறைய வின் பண்ணி சாம்பியனாக வரணும் அப்படின்னு வாழ்த்தி இருக்கிறார்
ம் ம் கிராண்ட் மாஸ்டர்ஸ் வாழ்த்தி இருக்கிறார் திரு udhayanidhi stalin அவர்கள்.
ஸ்டாலின் அவர்கள்.
ஓகே, நம்மளும் நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கோம். அவங்க வந்து நல்லா விளையாடிட்டு இருக்காங்க.
எஸ்.
ரொம்ப இந்தியா வந்து பெருமைப்படுத்தும் விதமாக பல போட்டிகளில் வந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்காங்க. தொடர்ச்சியாக அவங்களுடைய வெற்றி தொடர எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ம்,
இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இன்னொரு நியூஸ் ஒன்று போயிட்டு இருக்கு, பாத்தீங்களா?
என்ன நியூஸுங்க?
பார்க்கலையா?
ம், பார்க்கல.
என்னங்க பார்க்காம என்ன எப்படிங்க இருக்கீங்க?
ஏதாவது பேசணும் எடுக்கிற வர அதானே.
இல்ல எதுவுமே இல்லை.
என்னன்னா அது ஒரு இல்லையா?
என்ன ஆரம்பிக்கிற?
ஆமாம், நீ எடுக்கிற வர நான் உயிரை பணையம் வச்சு ஊ ஊன்னு போகலான்னு பார்த்தேன்.
ஒண்ணுமே இல்லையே, ஒண்ணும் இல்லை.
இல்லையா? சரி, ஓகே. ஸோ ஷோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும், கூடிய விரைவில் ஒன் மில்லியன் வரணும். ஸோ அதனால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள்.
சரி பாட்டு போடுவோமா?
பாட்டு என்னப்பா இது, ஷோ அரசியல் பேசுகிறோம்னு வச்சுட்டு பாட்டு பாடினா உனக்கு பாட்டு பாடுற இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். தனியாக பாடி வீடியோ எடுத்து ரீல்ஸ் போடு, இல்லை வேறு ஏதாவது போடு.
நம்ம பாட்டு பாடலாம்.
ம்,
கமெண்ட்ல வந்து தம்பி நீங்க ஒருத்தவங்க தான் இருக்கும்னு நினைச்ச பாலிடிக்ஸ் பேச நீங்களும் இந்த கூத்தாடிய பக்கம் போக ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆ நீங்களும் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. கூத்தாடிங்க பக்கமா?
ஆ, சினிமாக்காரங்க கூத்தாடி பக்கம் போக ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஓ அப்படி வராங்க, திட்டுறாங்க அந்த மாதிரி. இல்லை என்ன ஒரு பாட்டு பாடுறதுல என்னங்க இருக்கு? ஒரு இசை இல்லாமல் ஏதாவது இருக்கா சொல்லுங்க? இசை தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை, நீ இரு கையிலே எனக்கேன் பெருஞ்சோதனை. இப்படி பாட்டில் ஆரம்பிச்சு நீ பாடி அந்த மழை மழை இன்னும் அது வேண்டாமா?
அது வேண்டாம்,
இதுவா இந்த பாட்டையாவது மன்னிச்சிருவாங்க.
மன்னிச்சிருவாங்க.
காதல் பாட்டுன்னா டென்ஷனாக வாய்ப்பு இருக்கு.
ஐயோ ஐயோ டென்ஷன் ஆயிடுவாங்க. ஸோ இசை, சினிமா, அரசியல் இதெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு பிணைந்தது.
ஆ சரி, பிணைந்தது. சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, சினிமாவோட ஒரு அரசியல் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதனால் ஸோ எல்லாத்தையும் வந்து கலந்து கட்டி அடிப்போம்.
கலந்து கட்டி தான் அடிப்போம்.
ஸோ ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
க க தி க தி மு க மு க அஇஅதிமுக ம க மு க ம ம தி மு க ப ம க ம க ஜ க.